Welcome to Thaaraa's World. இப்போ நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, பத்தாம் வகுப்பு கணக்கு புத்தகத்தில் உள்ள இயல் ஒன்று உறவுகளும் சார்புகளும். இந்த இயல் ஒன்றில் உள்ள பயிற்சி ஒன் பாயிண்ட் த்ரீயில் உள்ள பயிற்சி கணக்கு நான்கு தான் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு வந்து கணக்கு ரீட் பண்ணுவோம். படத்தில் கொடுக்கப்பட்ட வரைபடம் எஃப் ஆஃப் எக்ஸின் மூலமாக f of nine is equal to இரண்டு என்பது தெளிவாகிறது. இதில் வந்து என்னெல்லாம் கண்டுபிடிக்க சொல்லியிருக்காங்கன்னா, பின்வரும் சார்புகளின் மதிப்புகளை காண்க. இதுக்குள்ள என்னென்னா f of zero, f of seven, f of two, f of ten. இதுக்குள்ள மதிப்புகளை கண்டுபிடிக்க சொல்லியிருக்காங்க. ரெண்டாவது என்ன கண்டுபிடிக்க சொல்லியிருக்காங்க, எக்ஸின் எம் மதிப்பிற்கு f of x is equal to ஒன்னாக இருக்கும் அப்படின்னு கண்டுபிடிக்க சொல்லியிருக்காங்க. அடுத்து மூணாவது வந்து படத்தில் மதிப்பகம் வீச்சகம் காண்க. மதிப்பகம் வீச்சகம் கண்டுபிடிக்க சொல்லியிருக்காங்க. அடுத்து நாலாவது வந்து எஃப் என்ற சார்பில் ஆரின் நிழல் உரு என்ன அப்படின்னு கண்டுபிடிக்க சொல்லியிருக்காங்க. இதுதான் கணக்கில் கணக்கில் கொடுத்துருக்கூடிய படம். சரியா? இந்த படத்தை வச்சு தான் நம்ம வந்து ஒவ்வொன்றா இப்போ கண்டுபிடிக்க போகிறோம். இப்போ எப்படி கண்டுபிடிக்கணும்னு சொல்லிட்டு பார்ப்போம். தீர்வு அப்படின்னு சொல்லிட்டு எழுதிக்கோங்க. கணக்கில் கொடுத்துருக்கூடிய f of nine is equal to என்ன, டூ. எடுத்து எழுதிக்கோங்க. ஃபஸ்ட்டில் உள்ளது கண்டுபிடிப்போம். F of zero, f of zero வந்து என்னன்னு சொல்லிட்டு கண்டுபிடிப்போம். இப்போ இந்த கிராஃப்லேருந்து தான் கண்டுபிடிக்கணும். இதில் வந்து எக்ஸ் ஆக்சிஸில் எக்ஸ்னு குறிச்சிக்கோங்க, ஒய் ஆக்சிஸில் வந்து எஃப் ஆஃப் எக்ஸ்னு சொல்லிட்டு குறிச்சிக்கோங்க. இதில் வந்து கணக்கில் f of nine is equal to two அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருந்தாங்க, அப்படி தானே? எஃப் ஆஃப் நைன் அப்படின்னா என்ன அர்த்தம், எஃப் ஆஃப் எக்ஸ்ன்னு சொல்லிட்டு அர்த்தம். அப்போ எக்ஸ் இருக்கக்கூடிய இடத்துல என்ன இருக்குது, ஒன்பதுன்னு இருக்குது, அப்படி தானே? சப்போ எக்ஸ் is equal to ஒன்பது. சப்போ எஃப் ஆஃப் ஒன்பது is equal to எத்தனை, டூ. சப்போ f of x is equal to two. எக்ஸில் ஒன்பதும் எஃப் ஆஃப் எக்ஸில் டூவும் பார்க்கணும். எக்ஸ் ஆக்சிஸில் ஒன்பது, எஃப் ஆஃப் எஃப் ஆஃப் எக்ஸில் டூ. ஸோ ரெண்டு மீட் பண்ணக்கூடிய இடம் வந்து இது. சரியா? இதுதான் இதில் வந்து ரெட் கலரில் டாட் பண்ணி மார்க் பண்ணியிருக்காங்க. இப்போ நம்ம பார்த்தோம்னா அதே மாதிரி தான் இதில் கொடுத்துருக்காங்கல்ல, அந்த நாலுக்குமே ஆன்சர் வந்து கண்டுபிடிக்கணும். இந்த நாலுக்குமே ஆன்சர் வந்து கண்டுபிடிக்கணும். இப்போ வந்து ஒன் பை ஒன்னாக கண்டுபிடிப்போம். First one f of zero. F of ஜீரோனா இது வந்து எதை குறிக்கும்னா எஃப் ஆஃப் எக்ஸை குறிக்கும். சரி, அப்போ எக்ஸ் இருக்கக்கூடிய இடத்துல என்ன இருக்குது, ஜீரோ இருக்குது. ஸோ அப்போ எக்ஸ் is equal to ஜீரோனா f of x is equal to என்ன அப்படின்னு சொல்லிட்டு கண்டுபிடிக்கணும். கிராஃப்லேருந்து பார்ப்போம். இப்போ எக்ஸ் வந்து ஜீரோ, சரியா? எக்ஸ் வந்து ஜீரோ. ஸோ அப்போ எஃப் ஆஃப் எக்ஸ் வந்து என்ன, இந்த எக்ஸில் ஜீரோ மார்க் பண்ணியிருக்கோம். எஃப் ஆஃப் எக்ஸ் வந்து இந்த கிராஃப் வந்து இதில் பாயிண்ட் ஆகிருக்கு ஒன்பதில். ஸோ அப்போ எஃப் ஆஃப் ஜீரோ வந்து என்ன, ஒன்பது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்து எழுதணும். இப்போ எஃப் ஆஃப் ஜீரோ வந்து ஒன்பது. அடுத்து என்ன கண்டுபிடிக்க சொல்லியிருந்தாங்க, எஃப் ஆஃப் செவன்.
எஃப் ஆஃப் செவன்னா எக்ஸ் ஈக்குவல் டு செவன் அர்த்தம். அப்போ எக்ஸ் is equal to செவனாக இருக்கும்போது எஃப் ஆஃப் எக்ஸ் வேல்யூ என்ன அப்படின்னு சொல்லி கிராஃபில் பார்க்கணும். இந்த எக்ஸ் ஆக்சிஸில் செவன், சரியா? செவனாக இருக்கும்போது எஃப் ஆஃப் எக்ஸ் என்ன? எஃப் ஆஃப் எக்ஸ் இந்த கிராஃப் வந்து கட் பண்ணுற இதுக்கு நேராக மேலே போய் கரெக்டாக அந்த கிராஃபில் எங்கே டச் ஆகுதுன்னு பார்க்கணும். எஃப் ஆஃப் எக்ஸ் வந்து இங்கே டச் ஆகுது. இப்போ அதுக்கு நேராக உள்ள இது என்ன? சிக்ஸ். அப்போ எஃப் ஆஃப் செவன் வந்து என்ன? Six. F of seven is equal to six. இதே மாதிரி எஃப் ஆஃப் டூக்கும் எஃப் ஆஃப் டென்னுக்கும் கண்டுபிடிக்கிறீங்களா? எஃப் ஆஃப் டூனா x is equal to x ஆக்சிஸில் two, டூக்கு நேராக அந்த கிராஃப் வந்து எதில் டச் ஆகுதோ அந்த இடத்துல வச்சுட்டு அதுக்கு ஸ்ட்ரைட் லைனை வந்து ஸ்ட்ரைட் லைனில் எஃப் ஆஃப் எக்ஸில் வந்து என்ன வேல்யூ இருக்கோ அதை எடுத்து எழுதணும். சரியா? இப்போ எஃப் ஆஃப் டூ அதாவது எக்ஸ் is equal டூக்கு என்ன எஃப் ஆஃப் எக்ஸ் வேல்யூ அப்படின்னு சொல்லிட்டு கிராஃபில் பார்ப்போம். நீங்களும் கண்டுபிடிங்க. X is equal to two, X ஆக்சிஸில் two, டூக்கு நேராக இப்படி ஒரு ஸ்கேல் வச்சிங்கன்னா உங்களுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். ஸோ அந்த லைன் வந்து இந்த கிராஃபில் டச் ஆகக்கூடியது வந்து இந்த பாயிண்ட்டு. ஸோ அப்போ இந்த பாயிண்ட்டுக்கு நேராக எஃப் ஆஃப் எக்ஸில் வந்து என்ன இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கணும். பாயிண்ட்டுக்கு நேராக எஃப் ஆஃப் எக்ஸில் என்ன வேல்யூ இருக்குது? சிக்ஸ். ஸோ அப்போ எஃப் ஆஃப் டூ வந்து ஆன்சர் என்ன? Six. F of two is equal to six. அடுத்து எஃப் ஆஃப் டென்னு கண்டுபிடிப்போமா? எஃப் ஆஃப் டென்னா x is equal to ten, X எக்ஸில் டென் எடுத்துகிட்டு எஃப் ஆஃப் எக்ஸில் என்ன ஆன்சர்னு பார்க்கணும். எக்ஸ் ஈக்குவல் டென் எடுத்துக்கிட்டிங்கன்னா இதில் வந்து கிராஃபும் இந்த பாயிண்ட்லேயே தான் இருக்குது. ஸோ அப்போ எஃப் ஆஃப் எக்ஸோட வேல்யூ என்ன? X value ten, F of எக்ஸோட வேல்யூ ஜீரோ. இந்த லைனில் பார்க்கும்போது கரெக்டாக இந்த ஜீரோவில் தான் இருக்குது. ஸோ அப்போ ஜீரோ. சரியா? ஸோ அப்போ f of ten is equal to zero அப்படின்னு சொல்லிட்டு எழுதணும். இப்படி வந்து கிராஃப் கொடுத்து எந்த எக்ஸ் வேல்யூ கொடுத்தாலும் அதுக்குள்ளே எஃப் ஆஃப் எக்ஸ் வந்து கண்டுபிடிக்கிறதுக்கு வந்து தெரிஞ்சிருக்கணும். ஓகே, செகண்ட் என்ன கண்டுபிடிக்க சொல்லியிருக்காங்கன்னா எக்ஸின் எம் மதிப்பிற்கு f of x is equal to ஒன்னாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்காங்க. எக்ஸோட எந்த மதிப்புக்கு எஃப் ஆஃப் எக்ஸோட வேல்யூ வந்து ஒன்றா இருக்கும். அப்போ எஃப் ஆஃப் எக்ஸ் சைடு எடுத்துக்கிட்டு எஃப் ஆஃப் எக்ஸ் அந்த ஒன் எஃப் ஆஃப் எக்ஸ்ல அந்த கிராஃபில் உள்ள அந்த ஒன்றுக்கு நேராக மார்க் பண்ணிவிட்டு கீழே எக்ஸ் வேல்யூ என்ன இருக்குன்னு சொல்லிட்டு பார்த்து எழுதிட வேண்டியது ஆன்சர். சரியா? இந்த எஃப் ஆஃப் எக்ஸில் one, f of x is equal to one என்ற மதிப்பிற்கு இந்த கீழே உள்ள இந்த எக்ஸ் வேல்யூ எந்த வேல்யூ அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்காங்க. சரியா? இந்த ஒன்றுக்கு நேராக இந்த ஸ்கேலை வச்சிங்கன்னா இந்த கிராஃபில் வந்து டச் ஆகக்கூடிய பாயிண்ட் வந்து இந்த பாயிண்ட். இந்த பாயிண்ட்டை மார்க் பண்ணிவிட்டு ஸ்கேல் எடுத்துக்கோங்க. இந்த பாயிண்ட்டு. ஸோ அப்போ இந்த பாயிண்ட்டுக்கு நேராக கீழே வந்து உள்ள எக்ஸ் வேல்யூ என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கணும். F of x is equal to ஒன்றுக்கு வந்து அதுக்கு நேராக இந்த கிராஃபில் டச் பண்ணக்கூடிய அந்த பாயிண்ட்டுக்கு நேராக கீழே உள்ள அந்த எக்ஸ் ஆக்சிஸில் உள்ள மதிப்பு என்னன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா ஒன்பதுக்கும் பத்துக்கும் கரெக்டாக நடுவில் வருது, சென்டரில் வருது. ஸோ அப்போ ஒன்பது புள்ளி ஐந்து. ஸோ இப்போ எக்ஸ் வேல்யூ வந்து ஒன்பது புள்ளி ஐந்து அப்படின்னு சொல்லிட்டு எழுதணும். ஸோ அப்போ ஆன்சர் எப்படி எழுதணும்னா எக்ஸ் is equal to ஒன்பது புள்ளி ஐந்து என்ற மதிப்பிற்கு f of x is equal to ஒன்னாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு எழுதணும். சரியா? ஸோ இப்போ f of x is equal to ஒன்று அப்படின்னு சொல்லிட்டு எந்த எக்ஸ் மதிப்பிற்கு கிடச்சிருக்கு? X is equal to nine point five அப்படிங்கிற மதிப்பு கிடச்சிருக்கு. இதுதான் வந்து ஆன்சர். சரியா? அடுத்து என்ன கேட்டிருக்காங்கன்னா தேர்ட் ஒன், படத்தில் மதிப்பகம் வீச்சகம் காண்க. மதிப்பகமும் வீச்சகம் வந்து கண்டுபிடிக்க சொல்லியிருக்காங்க. மதிப்பகம்னா எக்ஸ் அச்சில் உள்ளது எழுதணும். வீச்சகம்னா இந்த ஒய் அச்சில் உள்ள எந்தெந்த உறுப்புகள்லாம் இந்த எக்ஸ் அச்சு கூட தொடர்பில் இருக்குதோ ஸோ அது எல்லா என் உறுப்புகளையும் வந்து எடுத்து எழுதணும். சரியா? இதில் வந்து மதிப்பகம் அப்படின்னு சொல்லிட்டு எழுதுனீங்கன்னா எது வரைக்கும் இருக்குது? ஜீரோ டு டென் வரைக்கும் இருக்குது. டென் வரைக்கும் கிராஃப் முடியுது பாருங்கள் இதில். அப்போ ஜீரோ டு டென் வரைக்கும் இருக்குது. ஸோ இப்போ மதிப்பகம் எடுத்து எழுதுங்க. மதிப்பகம் தேர்ட் ஒன், மதிப்பகம் எஃப் is equal to கணம் zero comma one comma two comma three comma four comma five comma six comma seven comma eight comma nine comma ten வரைக்கும் எழுதணும். சரியா? இதுக்கு கணக்கட்டமைப்பு முறை எழுதணும். F is equal to x x greater than or equal to zero less than or is equal to ten. இதுக்கு என்ன அர்த்தம்னா எக்ஸோட மதிப்பு வந்து ஜீரோவும் உண்டு, ஜீரோவோட கிரேட்டர் தென் நம்பர்ஸ். எது வரைக்கும் எழுதணும்? Less than or equal to ten. Ten உண்டு. சரி, அதுக்கப்புறம் டென்னுக்கு முன்னாடி உள்ள நம்பர்ஸ் எல்லாமே உண்டு. அப்போ ஜீரோ டு டென் வரைக்கும் எழுதணும். அதுதான் வந்து நம்ம எப்படி எழுதியிருக்கோம், x greater than or is equal to zero less than or is equal to ten. இல்லை ஈக்குவல் டு போடணும் கண்டிப்பாக, ஏன்னா இங்கே வந்து ஜீரோவும் இருக்குது டென்னும் இருக்குது, அதனால ஈக்குவல் டு போடணும் கீழே. சரியா? அதுக்கப்புறம் எக்ஸ் பிலாங்ஸ் டு ஆர், எக்ஸோட மதிப்பு வந்து ஆரில் இருக்குது, அதாவது ரியல் நம்பர்ஸ். சரியா? அடுத்து வந்து வீச்சகம் கண்டுபிடிப்போம். இந்த எக்ஸில் உள்ள எந்தெந்த மதிப்புகள்லாம், அதாவது இந்த ஒய்யில் உள்ள மதிப்புக்கு வந்து இந்த எக்ஸில் வந்து எந்தெந்த மதிப்பு எந்தெந்த உறுப்புகளுக்கெல்லாம் முந்நூறு இருக்கோ அந்தந்த உறுப்புகள் எல்லாம் எடுத்து எழுதுனா தான் அதை வந்து வீச்சகம் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். சரியா? இப்போ வந்து ஒன்றுக்கு முந்நூறு இருக்குது. சரியா? ரெண்டுக்கு இருக்குது, மூணுக்கு இருக்குது, நாலு, அஞ்சு, ஆறு, ஏழு, எட்டு, ஒன்பது, ஒன்பது வரைக்கும் இந்த எஃப் ஆஃப் எக்ஸ் அதில் உள்ள மதிப்புக்கு வந்து எக்ஸ் அச்சில் வந்து முந்நூறு இருக்குது. சரியா? ஸோ இப்போ அதை எல்லாத்தையுமே எடுத்து எழுதணும். ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒன்பது இது வரைக்கும் தான் எழுதணும். சரியா? சரி, ஒன்பது வரைக்கும் தான் முந்நூறு இருக்குது. அதனால் இது வரைக்கும் எழுதணும் வீச்சகத்துக்கு. இப்போ வீச்சகம் F is equal to zero comma one comma two comma three comma four comma five comma six comma seven comma eight comma nine nine வரைக்கும் தான் எழுதணும். சரியா? இதை வந்து கணக்கட்டமைப்பு முறையில் எழுதுனீங்கன்னா எப்படி எழுதுவீங்க? F is equal to x such that x greater than or is equal to zero. zero இருக்குல்ல, அதனால் greater than or is equal to zero போடணும். Greater than zero zero greater than or is equal to is equal டுனா zero உண்டு, greater than zero விட அதிகமான எண்கள், அடுத்தடுத்த எண்கள். சரியா? One two three four five அப்படின்னு சொல்லிட்டு வரும். எது வரைக்கும்? நைன் வரைக்கும். ஸோ அப்போ less than or is equal to nine. நைனும் உண்டு, நைனுக்கு உள்ள உள்ள நம்பர்ஸ் உண்டு. சரியா? சரி, அடுத்து வந்து எக்ஸ் பிலாங்ஸ் டு ஆர். இப்படி தான் அதுக்குள்ளே கணக்கட்டமைப்பு முறையை எழுதணும். அடுத்து நாலாவது என்ன கேட்டிருந்தாங்கன்னா, எஃப் என்ற சார்பில் ஆரின் நிழல் உரு என்ன? எஃப் என்ற சார்பில் ஆரின் நிழல் உரு கண்டுபிடிக்க சொல்லியிருக்காங்க. ஆறு அப்போ எங்கே எங்கேருந்து பார்க்கணும்? எக்ஸ் அச்சில் பார்க்கணும். அந்த எக்ஸ் அச்சில் உள்ள அந்த ஆறுக்கு நேராக எஃப் ஆஃப் எக்ஸ் வேல்யூ என்ன வேல்யூவோ அதுதான் ஆரோட நிழல் உரு. சரியா? இப்போ கிராஃபில் பார்ப்போமா? எக்ஸ் அச்சில் ஆறு, அந்த ஆரோட நிழல் உரு தானே கேட்டிருக்காங்க. எந்த நம்பரோட நிழல் உரு கேட்டாலும் எக்ஸ் அச்சில் அந்த நம்பருக்கு நேராக அந்த கிராஃபில் என் எங்கே டச் ஆகுதோ, இங்கே டச் ஆகுது அப்படி தானே? ஸோ இப்போ இதில் ஒரு பாயிண்ட் வச்சுட்டு ஸோ அதுக்கு நேராக இங்கே என்ன இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கணும். ஸ்கேல் வச்சு பாருங்கள் எப்போவுமே கிராஃபில் பார்க்கும்போது. ஸோ அதுக்கு நேராக என்ன நம்பர் இருக்குது? ஐந்து. இதுக்கு நேராக ஐந்து இருக்குது. சரியா? ஸோ அப்போ ஆறின் நிழலுரு என்ன? ஐந்து. இப்போ ஆன்சர் இப்படி எடுத்து எழுதிக்கோங்க. ஃபோர்த் ஒன், எஃப் என்ற சார்பில் ஆறின் நிழலுரு ஐந்து ஆகும். இதே மாதிரி எந்த நம்பருக்கு நிழலுரு கண்டுபிடிக்க சொன்னாங்களோ, அதாவது இதே ப்ராப்ளத்தை கொடுத்துட்டு வேறு நம்பருக்கு நிழலுரு கண்டுபிடிக்க சொன்னாலும் எக்ஸ் அச்சில் பார்த்து அதுக்கு நேராக எஃப் ஆஃப் எக்ஸ் வேல்யூ என்ன வேல்யூ என்ன வேல்யூ இருக்குதோ கிராஃபில் டச் ஆகும்போது எக்ஸ் அச்சிலேருந்து அந்த நம்பருக்கு நேராக கிராஃபில் எந்த இடத்துல டச் ஆகுதோ அதுக்கு நேராக உள்ள எஃப் ஆஃப் எக்ஸ் வேல்யூ எடுத்து எழுதணும். சரியா? இப்போ ஆறின் நிழலுரு என்ன கிடச்சிருக்கு? ஐந்து. இப்படி தான் கண்டுபிடிக்கணும். இந்த கிராஃப் வந்து கணக்கு பக்கத்துலேயே கொடுத்துருக்காங்க. சரியா? பயிற்சி கணக்கு நான்கு பக்கத்துலேயே கொடுத்துருக்காங்க. இதோட பயிற்சி கணக்கு நான்கு முடியுது. Thank you.